ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஜவ்வரிசி குழி பணியாரம். நாலு உருளைக்கிழங்கு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டு வெங்காயம் பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் கொத்தமல்லி, வேர்க்கடலை தூள் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஒரு வாணல் வச்சுக்கலாம். அதில் நாலு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் ஜீரகம். ஜீரகம் நல்லா பொரியட்டும். கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தை சேர்த்து இப்போ நல்லா வதக்கிக்கலாம். இப்போ நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ இதில் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நான் மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள். இதை கொஞ்சம் லைட்டாக வதக்கி விட்டுட்டு வேக வச்சுருக்கிற உருளைக்கிழங்கை இதில் சேர்த்துக்கலாம். நல்லா மசிச்சுக்கணும். இப்போது தூள் பண்ணி வச்சுருக்கிற வேர்க்கடலை இது ஒரு அரை கப் அளவுக்கு எடுத்துக்கோங்க. ஊற வச்சுருக்கிற ஜவ்வரிசி இது ஒரு ஏழு எட்டு மணி நேரம் வரைக்கும் ஊற வைக்கணும். அப்போ தான் நல்லா ஊறி இருக்கும். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லி. இதை நல்லா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், இது ஃபுல்லாக நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இதை எடுத்து தனியாக ஆற வச்சிடலாம். இப்போ ஆற வச்சுட்டு இது மாதிரி நம்ம ஒரு பால் சைஸுக்கு இது மாதிரி உருண்டை பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ குழி பணியார கல் நல்லா சூடாயிடுச்சு. இப்போது கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். இதில் ஒவ்வொரு உருண்டையாக எடுத்து இதோட எடுத்து வச்சுக்கலாம். அவ்வளோதாங்க. இப்போ எல்லாமே சேர்த்தாச்சு. இப்போ இது ஒரு மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் வரைக்கும் சிம்மிலே இருக்கட்டும். இப்போ நல்லா திருப்பி விட்டுக்கலாம். இப்போது நமக்கு நல்லா வெந்து குழி பணியாரம் ரெடி ஆகிடுச்சு. அவ்வளோதாங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இதை நீங்கள் டின்னருக்காக செஞ்சு சாப்பிட்லாம், காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் சாப்பிட்லாம். சூப்பராக இருக்கும், கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். Thank you.